தெரிந்து கொள்வோம். ஆசியாவின் வைரம் எனப்படும் நாடு எது? இந்தியா, நேபாளம், இலங்கை. விடை இலங்கை. இடி அரக்கன் நாடு எது? மலேசியா, பாகிஸ்தான், பூடான். விடை பூடான். அறிவியலின் அரசி என அழைக்கப்படுவது எது? அறிவியல், கணிதம், பொருளியல். விடை கணிதம். நெடுந்தொகை என அழைக்கப்படுவது எது? பத்து பாட்டு, எட்டு தொகை, அகநானூறு. விடை அகநானூறு. வெள்ளி அதிகமாக கிடைக்கும் நாடு எது? German, Japan, Mexico. விடை மெக்சிகோ. சூரியனிலிருந்து வெகு தொலைவில் உள்ள கிரகம் எது? சனி, வியாழன், புளூட்டோ. விடை புளூட்டோ. வெள்ளை ஓணான் என்று அழைக்கப்படுவது எது? கண்ணாடி பாம்பு, முயல், உடும்பு. விடை கண்ணாடி பாம்பு. புதுச்சேரியின் பழைய பெயர் என்ன? திரிபுரம், பாண்டிச்சேரி, வேதபுரம். விடை வேதபுரம். பறவைகளுக்கு எந்த சுரப்பி இல்லை? வியர்வை சுரப்பி, காது, உதடு. விடை வியர்வை சுரப்பி. நவபாரத சிற்பி என அழைக்கப்பட்ட இந்திய பிரதமர் யார்? நேருஜி, இந்திரா காந்தி, மன்மோகன் சிங். விடை நேருஜி.